நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயா வந்து இப்போ ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று நடத்தியிருந்தாங்க. ப்ரெஸ் மீட் அப்படின்னா ஸ்டாலின் ஐயா மேடையில் நிற்பாங்க, கீழேருந்து பத்திரிகையாளர்கள் வந்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுட்ருப்பாங்க. ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அடுத்த கேள்வியோட பதில் அப்படின்னு சொல்லி அடுத்த பேப்பர்லேருந்து ஒரு பதிலை சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த வீடியோ தான் இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது என்ன கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறதையும் கீழே இருக்க பத்திரிகையாளர்களுக்கு முதல்ல வழங்கிட்டாங்க அப்படின்னும், அடுத்த கேள்வி கேட்காமலே அடுத்த கேள்வியோட பதில் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் ஐயா இதை சொன்னதாகவும் இப்போது நெட்டிசன்கள் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ தான் இணையத்தில் வைரல் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்களே அதை பார்த்துட்டு உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஹென்ரிக் உஸ்ட், இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு. அதே போல தான் இங்கே கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா, அடுத்த கேள்வி பதில், அடுத்த கேள்வி பதில், அடுத்த கேள்வி பதில், அடுத்த கேள்வி பதில். ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை